ஹாய், நான் உங்கள் வீரா. கட்டுவிரியன் பாம்பை பற்றி சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த பாம்பில் கொடிய விஷம் உள்ளது. இந்த பாம்பை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
கட்டுவிரியன் பாம்பு கடித்தவுடன் இரண்டு மூணு மணி நேரம் தான் நம்ம உயிரோடயே இருக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு விஷம் கொடியது. இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா கட்டுவிரியன் பாம்பு எனப்படும் பாம்பு நைட்டு மட்டும்தான் அதிகமாக எல்லாருக்கும் காணப்படும். வீட்டு அருகில் எல்லா இடத்துலையும் காணப்படும். இது கடிச்சா கூட உங்களுக்கு வலியே தெரியாதுங்க. எப்படின்னா இது கடிச்ச வலியே தெரியாது, வீக்கம் மட்டும் இருக்கும். ஆனால் மூணு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் உங்கள் ரத்தத்தை உறைய வச்சு மூச்சு குழாய் இருக்கிற இதயத்துலேருந்து போகிற மூச்சு குழாய், அந்த மூச்சு குழாய் வாசத்தை அதை நிப்பாட்டி வாய் பேச விடாமல் வாயை பேன் பண்ணி நம்ம கண்ணு மங்கலா தெரிஞ்சு அந்த அளவுக்கு நம்மளை ஒரு இது பண்ணிருங்க. அப்படி இந்த கண்ணு இந்த இதெல்லாம் தெரியாமல் போச்சுன்னா நம்ம உயிரிழக்க ஒரு மணி நேரம் தான் டைமே இருக்குது.